ஒன் இந்தியா கட்டுரையின் படி பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்தின் வயது எவ்வளோ அப்படின்னா மதுரைக்கு எவ்வளோ வயதோ அவ்வளோ வயது திருப்பரங்குன்றத்துக்கு. இன்றிலிருந்து ஒரு 1400 வருடங்களுக்கு முன்பு சிவனுக்காக கோயில் வந்து அங்கே உருவாக்கப்பட்டது. இந்த கோயிலை யார் உருவாக்குனாங்க அப்படின்ற வரலாறையும் அவங்க சொல்கிறாங்க. யாருன்னா அப்போது ஆட்சியில் இருந்த பராந்தக நெடுஞ்சடையனின் 6வது ஆட்சி ஆண்டில் இக்கோயில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. சரி, சிவனுக்கும் முருகனுக்கும் மட்டும்தான் மலையில் கோயில் இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா பெருமாள், துர்க்கை மற்றும் விநாயகர் ஆகிய கடவுள்களுக்கும் இங்கே கோயில் இருந்ததாக ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறாங்க. இது தவிர கிபி 8ஆம் நூற்றாண்டை சேர்ந்த குடைவரை கோயில் ஒன்றும் மலையில் இருக்கிறது. குடைவரை கோயில் அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒரு பெரிய பாறை, அந்த பாறையை குடைந்து அந்த சிற்பங்களை வந்து அதிலே செதுக்கி அதை கோயிலாக உருவாக்கியிருப்பாங்க. இது வந்து ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, ஒரு கடினமான விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா அந்த மொத்த பாறையில் ஏதேனும் ஒரு இடத்துல அவங்க செதுக்கக்கூடிய சிற்பங்கள்லையோ இல்லை பாறையிலையோ ஏதேனும் ஒரு தவறு செஞ்சுட்டா அந்த மொத்த உழைப்பும் வீணாயிரும். அதனால தான் குடைவரை கோயிலுன்றது ரொம்ப வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படும். மலையின் தெற்கு பகுதியில் உள்ள இந்த குகை தற்போது அர்த்தநாதீஸ்வரர் கோயிலாக இருக்கிறது. ஆனால் தொடக்கத்தில் சமண குகையாக இருந்திருக்கிறது என்று தொல்லியல் ஆய்வாளர் தேவகுஞ்சரி கூறியிருக்கிறார். மேலும் இந்த வரலாற்றின் தொடர்ச்சியாகத்தான் இங்கே தர்கா வந்திருக்கிறது. இதற்கு முன்பு நாம் படித்த டாக்குமெண்ட்ரியில் வீரபாண்டியனுக்கு உதவுவதற்காக டெல்லி சுல்தான்கிட்ட உதவி கேட்டிருப்பார். இவங்க கொடுக்குற தகவலின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சுந்தரபாண்டியனுக்கு உதவுவதற்காக டெல்லி சுல்தான் உதவியை நாடியிருப்பார். அதே காலகட்டம், சேம் காலகட்டத்தில் தான் சுல்தான் வந்தார்கள். அதாவது பாண்டியர்களுக்குள்ள தான் சண்டை, பாண்டியர்களை வீழ்த்தி மதுரையை கைப்பற்றினார்கள் அப்படின்றதான் இவங்களும் வரலாறாக இந்த டாக்குமெண்ட்ரிலையும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த டாக்குமெண்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா சுல்தான்கள் பாண்டியர்களிடமிருந்து மதுரையை கைப்பற்றிட்டாங்க. ஆனால் அவங்க சும்மா இருப்பாங்களா? எப்படியும் தங்களுடைய பகுதியை மீண்டும் பிடிச்சாகணும்னு முயற்சி செய்வாங்கல்ல. கிட்டத்தட்ட ஒரு 40-50 வருஷமாக முயற்சி செய்கிறாங்க. இறுதியில் 1372ஆம் வருஷம் மதுரையில் வந்து அப்போது சுல்தானாக இருக்கக்கூடியவர் சிக்கந்தர் ஷா வந்து சுல்தானாக இருக்கிறாரு. இப்போ பாண்டியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா திருப்பாண்டியன் அவர்களுடைய தலைமையில் விஜயநகர பேரரசு அவர்களுடைய ஆதரவோட மதுரையை கைப்பற்றுவதற்காக ஒரு பெரும் படையோட உள்ள நுழையிறாங்க. சுல்தான் படைகள் திணறுது. இருந்தாலும் பக்கத்தில் ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய சுல்தான் என்ன பண்ணுறாருன்னா இந்த மதுரை சுல்தானுக்கு உதவுவதற்காக ஒரு படைகளை அனுப்பி வைக்கிறாரு. ஆனால் படைகள் வருவதற்குள்ள திருப்பரங்குன்ற மலையை பாண்டியர்கள் கைப்பற்றிடுறாங்க, மதுரையை சுல்தான்கள் கைப்பற்றிடுறாங்க. ஸோ போர் ஓரளவு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இவங்க திருப்பரங்குன்றத்தை கைப்பற்றிட்டாங்க, இவங்க மதுரையை கைப்பற்றிட்டாங்க, கம்ப்ளீட் ஆயிடுச்சு. மதுரையினுடைய ஆளுநராக வந்து சிக்கந்தர் அவர்கள் வந்து இப்போ நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ இவர் என்ன பண்ணுறாருன்னா இருந்தாலும் மன அமைதிக்காக அவர் திருப்பரங்குன்ற மலை மேலே ஏறி அங்கே குடிபெயர்றாரு. ஸோ இருந்தாலும் பாண்டியர்களுக்கு ஒரு டவுட் இருக்குது. என்னதான் வந்து நம்ம வந்து அமைதி நிலவுனாலும் மறுபடியும் வந்து சுல்தான்கள் வந்து கைப்பற்ற மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டிய படைகள் வந்து சிக்கந்தர் ஷாவை வந்து பார்த்திங்கன்னா மலைக்கு மேலேயே வைத்து அவரை கொன்று விடுகிறார்கள். ஸோ அவர் அங்கே இறந்து போயிடுறாரு. அவருடைய உடல் அங்கேயே நல்லடக்கம் செய்யப்படுது. அவருக்கான தர்கா அங்கேயே உதயமாகுது. வரலாற்று ரீதியாக இந்த மலை வந்து பார்த்திங்கன்னா இந்து, சமணம், இஸ்லாம்னு சொல்லி அனைவருக்குமான ஒரு மத நல்லிணக்க மலையாகவே இருக்குது. ஸோ இதையும் நான் தனிப்பட்ட முறையில் சொல்ல, இந்த வாசகமும் வந்து ஒன் இந்தியா டாக்குமெண்ட்ரியில் வந்தது தான். ஸோ எல்லா வரலாற்றுகள்லையும் நமக்கு கிடைக்கிற தகவல் என்னென்னா ஒன்று தான். இப்போ உண்மை என்னென்னா, சிக்கந்தர் ஷான்னு ஒருத்தர் இருந்தார், அவருடைய சுல்தானாக இருந்தார். அவர் அந்த மலை மேலே இறந்தார். அவர் இறந்ததற்காக அங்கே ஒரு தர்கா இருக்குது அப்படின்றது வரலாறு. எப்போ? 1378. இப்போ வருஷம் 2025. எத்தனை வருஷம் ஆயிருக்கு நீங்களே பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 700 வருடம் ஹிஸ்ட்ரி. இந்த 700 வருடங்களாக இந்த மலை மீது இருந்த சிக்கந்தர் ஷா அப்படின்ற அவருடைய அந்த தர்காவில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒன் இந்தியா டிஜிட்டல் மீடியாவில் வந்திருக்கு. அதோட லிங்க்கை நான் கீழே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் போய் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. நாமளாக எதையும் சொல்லலை, வரலாற்றில் வந்த விஷயங்களாக வந்ததை நாம் வந்து எடுத்து சொல்கிறோம்.